நேற்று ஜம்மு காஷ்மீரில் நடைபெற்ற வரலாறு காணாத பயங்கரவாத தாக்குதலில் 41 பேர் உயிரிழந்தனர். பாதுகாப்பு படை வீரர்களும் பொதுமக்களும் உயிரிழந்த இந்த வரலாறு காணாத துயர சம்பவத்தில் தமிழகத்தை சார்ந்த ராணுவ வீரர்களும் அடங்குவார்கள். அவர்களில் ஒருவர் நெல்லை மாவட்டம் சீவலப்பேரியை சார்ந்தவர். மற்றொருவரின் விவரம் இதுவரை நமக்கு கிடைக்கப்பெறவில்லை. இது பற்றின விரிவான விவரங்கள் நமது டெல்லி செய்தியாளர் சுசித்ராவிடம் கேட்கலாம். சுசித்ரா, இந்த விவகாரத்தை தமிழகத்தை சார்ந்த எத்தனை பேர் இடம்பெற்றிருக்காங்க? அவங்களுடைய முழுமையான விவரங்கள் நமக்கு தெரிய வந்திருக்கா? என்ன தகவல் இப்ப நம்ம கிட்ட இருக்கு?
தமிழகத்தை பொறுத்தளவில் 2 பேர் உயிரிழந்ததாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பை தற்பொழுது CRPF தலைமையகமானது நம்மளிடம் உறுதி செய்துள்ளது. மேலும் முன்னாள் அதாவது பாதுகாப்புத்துறையினுடைய உள்துறையினுடைய அலுவலராக இருந்த விஜயகுமார் IPS அவர்களும் அந்த தகவல்களை நமக்கு உறுதிப்படுத்தியிருக்கிறார். அது தவிர மேலும் 2 தமிழகத்தை சார்ந்த CRPF வீரர்களை காணவில்லை என்ற ஒரு தகவலும் உறுதிபட நமக்கு வந்துள்ளது. அதில் ஒருவர் சுப்பிரமணியன், அவர் ஏற்கனவே இறந்து விட்டார் என்ற ஒரு தகவலை நேற்று இரவே CRPF ஆனது உறுதி செய்துள்ள நிலையில் இன்று காலை மேலும் ஒருவர் இறந்துள்ளதாகவும் அவரை அடையாளம் காணும் முயற்சியில் CRPF அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளதாகவும் தற்பொழுது CRPF அதிகாரப்பூர்வ அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இது தவிர அதாவது அதிகாரப்பூர்வமாக ஒட்டுமொத்தமாக 41 ஆர்மியை சார்ந்த இந்திய ஆர்மியை சார்ந்த 41 வீரர்கள் இறந்துள்ளதாகவும் மேலும் இறப்பு எண்ணிக்கை மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம் இருப்பதாகவும் தற்பொழுது அதிகாரப்பூர்வ வட்டாரங்களானது உறுதிபட தெரிவித்திருக்கிறது. தற்பொழுது பிரதமருடைய வீட்டில் வைத்து தற்பொழுது பாதுகாப்பிற்கான மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்று வருகிறது. முக்கியமாக ராணுவத்தினுடைய தலைவர் பிபின் ராவத் அவர்கள் பிரதமர், உள்துறை அமைச்சர் மற்றும் நிதியமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர்களுக்கு தற்பொழுது ஜம்மு kashmir நிலவரும் நிலவரத்தை விரிவாக விவாதித்து வருகிறார். இதற்கு அடுத்து எந்த மாதிரியான நடவடிக்கைகளை இந்திய ராணுவம் மற்றும் இந்திய அரசாங்கம் மேற்கொள்ளவிருக்கிறது என்பது குறித்த ஒரு மிக விரிவான ஆலோசனை கூட்டமாக பார்க்கப்படுகிறது. தற்பொழுது வரையிலும் அதிகாரப்பூர்வ தகவலின்படி 41 வீரர்கள் இறந்துள்ளதாகவும் அதில் 2 பேர் தமிழகத்தை சார்ந்தவர்கள் என்ற ஒரு அதிகாரப்பூர்வ தகவலை தற்பொழுது விஜயகுமார் IPS அவர்கள் அவரிடம் உறுதிபட தெரிவித்திருக்கிறார். அது தவிர அதாவது மேலும் இந்த இறப்பு எண்ணிக்கையானது மேலும் கூடுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம் இருப்பதாகவும் அதன் பிறகு இன்று இரவு அல்லது நாளை காலைக்குள் அதாவது தடவியல் நிபுணர்கள் உள்ளிட்ட பல்வேறு நிபுணர்களை கொண்ட குழுவானது டெல்லி சென்று அந்த இடத்தை ஆராய்ந்து எந்த மாதிரியான வெடிபொருட்கள் மற்றும் இதில் சம்பந்தப்படுத்தப்பட்டிருக்கின்றன, அதற்கு எந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கலாம் என்பது குறித்த ஒரு விரிவான ஆலோசனையை நேரில் சென்று நடத்த உள்ளதாகவும் தற்பொழுது உள்துறை அமைச்சகமானது ஒரு அதிகாரப்பூர்வ தகவலை தெரிவித்திருக்கிறது. சிபி.
காஷ்மீரில் நேற்று நடைபெற்ற வரலாறு காணாத வெடிகுண்டு தாக்குதலில் 41 வீரர்கள் வீர மரணம் அடைந்திருக்கிறார்கள். அதில் தமிழகத்தை சார்ந்தவர் ஒருவர் மட்டுமே என்று நாம் கருதி வந்த சூழலில் தற்பொழுது பாதுகாப்புத்துறை அமைச்சகம் வெளியிட்டிருக்கக்கூடிய பட்டியலில் அதிர்ச்சி தரக்கூடிய செய்தி இடம்பெற்றிருக்கிறது. தமிழகத்தை சார்ந்த 2 நபர்கள் என்ற செய்தி கிடைத்திருக்கிறது. ஒருவர் நெல்லை மாவட்டம் சீவலப்பேரியை சார்ந்த சுப்பிரமணி என்பவரும், மற்றொருவருடைய பெயர் அடையாளம் இதுவரை தெரியவில்லை. அதை சேகரிக்கக்கூடிய பணியில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. விவரங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சுசித்ரா.